ஒரு நிமிஷம் கேளுங்க. சில் தண்ணி குடிக்கலாமா அப்படிங்கிறது நிறையா கேள்வி வந்துகிட்டு இருக்கு. அது உடலுக்கு நல்லதா அப்படின்ட்டு. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Krupa Vibes YouTube channel, K R U P A V I B E S. சில பேருக்கு வந்து சில் தண்ணி வந்து பாதிப்பு இருக்காது, ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் வரும் அவங்களுக்கு. அந்த மாதிரியா பிரச்சனைகளே இல்லைன்னா நீங்கள் அதை எடுத்துக்கலாம். ஆனால் நிறைய அதில் சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குங்கிறது டாக்டர்ஸ் சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட், நீங்கள் சாப்பிட்ட சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா உடனே சில் தண்ணி குடிச்சிங்கன்னா அந்த உணவு குழாயில் அது வழியாக வேகமாக போகிறப்போ அது சில்லாக இருக்கிறனால அந்த நர்வ்ஸ் இருக்கு இல்லையா, அந்த நரம்புகளை கன்ஸ்ட்ரிக்ட் பண்ணுமா, அதாவது சிறிதாக்கிடும். சிறிதாக்கிறப்ப உங்களுக்கு சில சமயம் கிராம்ஸ் வரும். கிராம்ஸ்னால் இழுத்து பிடிக்கிறது இல்லையா, அது மாதிரி வரும். சில பேருக்கு டயரியா மாதிரி இருக்கும். அதில் இன்னொன்று டாக்டர் சொல்கிறது என்னென்னா, இந்த ஃபேட் இருக்கு இல்லையா, சக் டக்குன்னு சில் தண்ணி உள்ளே போன உடனே அது ரொம்ப இரு இறுகின பொசிஷனில் வந்துருமா. சில்லுன்னு வந்த உடனே டைஜஷனுக்கு டிலே ஆகும் அப்படின்றாங்க. ரெண்டாவது விஷயம் டாக்டர் சொல்கிறது என்னென்னா, ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் இருக்கு இல்லையா, இந்த மூச்சு குழாய், அது அது நீங்கள் தண்ணி சில்லுன்னு இறக்கின உடனே சில பேருக்கு அந்த கோல்டு ஷாக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஐஸ் பாத்லாம் எடுக்கிறாங்க இல்லையா அப்படின்ட்டு ஒரு மாதிரி ஒரு கோல்டு ஷாக் வருதுல, அந்த மாதிரியான ஷாக் வரதுக்கான ஸ்கோப் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தலைவலி, மைக்ரேன் இருக்கிறவங்களுக்கு சில் தண்ணி வந்து கண்டிப்பாக தலைவலியை கூட்டிடும். அதனால சில் தண்ணியை எடுக்காமல் இருக்கலாம். அப்புறம் பல்லில் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா நீங்கள் வந்து நாக்கில் வச்சு உமிழ்நீர் வந்தப்புறம் தான் தண்ணியை குடிக்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ ரூம் டெம்பரேச்சர் இருந்ததுன்னா நீங்கள் நாக்கில் வச்சு உமிழ்நீரில் குடிப்பீங்க. ஆனால் சில்லுன்னு இருக்கிறப்ப என்ன என்ன செய்வீங்க? நாக்கில் வந்து பட்ட உடனே ரொம்ப சில் எஃபெக்ட் வருங்களா, டக்குன்னு முழுங்கிடுவீங்க இல்லையா, அது அந்த தொண்டை குழியில் வந்து பாதிப்பை ஏற்படுத்தும். சில பேருக்கு சளியை ஜாஸ்திப்படுத்தும் அப்படின்னும் டாக்டர் சொல்கிறாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற தண்ணியை குடிக்கிறது நம்ம உடலுக்கு நல்லது. முயற்சி தான் செஞ்சு பாருங்களேன். Thank you so much. Bye bye.